அழகான ஒரு மரத்துல குருவி கூடு கட்டி வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சு. அந்த கூட்டுக்கு பக்கத்துல இருந்த பொந்துல ஒரு அணிலும் இருந்துச்சு.
என்ன குருவியே, என்ன பண்ற? இந்த ரெண்டு முட்டையிலிருந்து எப்ப குட்டி குருவிங்க வெளியே வரும்?
அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற?
என்னப்பா, உன் நண்பங்கிற முறையில தானே கேட்டேன், இதுக்கு போய் இப்படி கோவப்படுற?
நீ ஏன் நண்பனா? உன்னால இந்த மரத்தை விட்டு வெளியே பறக்கிறதுக்கே பயமா இருக்கு. நீ ஓடுற வேகத்துல என் முட்டையில தள்ளி விட்டீங்கன்னா நான் என்ன பண்றது?
நீ இல்லைனா நான் உன் கூட்டு பக்கமே வரமாட்டேன்.
இதை நான் நம்பணுமா? கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும்.
இப்படி சொன்னதும் அணில் அங்கிருந்து போயிருச்சு. அடுத்த நாள்
எங்க இங்க இருந்த பழத்தை காணோம். பழுக்கட்டும்னு காத்திருந்தா முக்காவாசி கொறிச்சு வச்சிருக்காங்களே. இது அந்த அணில் பையன் வேலையா தான் இருக்கும். அவனை டேய் அணில் பயலே, வெளியே வாடா. எவ்வளவு தைரியம் இருந்தா நான் சாப்பிடணும்னு இருந்த பழத்தை நீ சாப்பிடுவ.
என்ன பழம்? எதை பத்தி பேசுற?
நான் பழுக்கட்டும் அந்த பழத்தை சாப்பிடலான்னு காத்திருந்தேன். நீ என்னடா முக்காவாசி கொறிச்சு வச்சிருக்கியே.
என்னப்பா, மரத்துல இருந்து யாரு வேணா எப்ப வேணா பழத்தை சாப்பிடலாம். நீ பார்த்து வச்சங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா நான் சாப்பிட்ருக்க மாட்டேன்.
அதெல்லாம் நீ பேசாத. நான் இந்த பழத்தை பழுக்கிற வரைக்கும் காத்திருந்தா பழுத்த பிறகு நீ சாப்பிட்டு போவியா? ஒழுங்கா இந்த மரத்தை விட்டு கிளம்பிரு. தினமும் என்னை கோவப்படுத்திட்டே இருக்க.
அப்படி பார்த்தா இதுல காய்க்கிற எல்லா பழங்களும் எனக்கு தான் சொந்தம். உனக்கு முன்னாடியிலிருந்து நான் இந்த மரத்துல இருக்கிறேன். நம்ம ரெண்டு பேத்துக்குமே இது பொதுவான மரம்தான்.
உன்கிட்டலாம் பேசி பிரயோஜனமே இல்லை. நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு உன்கிட்ட பேசுற மாதிரி என்ன சொல்லணும். உனக்கு ஒரு நாள் இருக்குது கச்சேரி.
இப்படி சொன்னதும் அணில் அதோட பொந்துக்கே போயிருச்சு. கொஞ்ச நாள் இப்படியே போச்சு. திடீர்னு ஒரு நாள் கனமழை காட்டுக்குள்ள வந்துருச்சு. இடியும் மின்னலும் பயங்கரமா இருந்துச்சு. அந்த நேரம் பார்த்து குருவி இரை தேட வெளியே போயிருச்சு. கூட்டுல இருந்த ரெண்டு முட்டைங்களையும் அணில் தன்னோட பொந்துக்கு கொண்டு போயிருச்சு. மழையெல்லாம் நின்ன பிறகு குருவி மரத்துக்கு வந்துச்சு.
ஐயோ, என்னோட முட்டைகள் கூடெல்லாம் வந்த புயல பறந்துருச்சா? எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டை கட்டி முட்டையிட்டேன். உணவு தேட போன நேரத்துல இந்த புயல் வந்துருச்சு.
குருவி அழுவாத, உன் முட்டைங்க எல்லாம் பத்திரமா என்னோட பொந்துக்குள்ள வச்சிருக்கேன். வந்த மழையில உன் கூட்டை என்னால் காப்பாற்ற முடியல. ஆனால் உன் ரெண்டு முட்டைங்களையும் பத்திரமா என் பொந்துக்குள்ள வச்சிருக்கேன்.
அப்படியா? உண்மையாலுமே தான் சொல்றியா? ரொம்ப நன்றி அணிலே. உன்னை நான் எவ்வளவு திட்டிருக்கேன், ஆனா நீ என் முட்டைகளை காப்பாத்திருக்க. ரொம்ப நன்றி. என்னை மன்னிச்சுக்கோ. என் தப்பை இப்ப நான் உணர்ந்துட்டேன்.
பரவாயில்ல குருவி, நமக்குள்ள எதுக்கு நன்றி மன்னிப்பெல்லாம்? உன்னை நான் எப்பவுமே நண்பனாக தான் பார்ப்பேன்.
குருவி தன்னோட தப்பை உணர்ந்துருச்சு. அப்புறம் அணிலும் குருவியும் நண்பர்களாக சந்தோஷமா இருந்தாங்க.